இந்த படத்தோட ஹீரோயின் வந்து பார்த்தா ஹாக்கின்னு வந்து பார்த்தா விளாட்றாங்க, ஜெயிச்சிடுறாங்க. அந்த நம்ம ஹீரோயிங்கும் அவங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு 3 நாளைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து ஹாக்கி தான் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ஒரு மேட்ச் தந்து இருக்குது அப்படி ஒரு விஷயம் தான் சொல்லி தந்து கூப்பிட்றாங்க. இவங்க 3 பேரும் வந்து ஜாலியாக வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இருக்காங்க அந்த ஒரு ஹாக்கி விளையாடுற இடத்துக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் வந்து வேறு இடத்துக்கு போய் வந்து படிக்க போகிறாங்க. நம்ம ஹீரோயின் தான் வந்து அங்கே படித்து அங்கே ஹாக்கின்னு வந்து விளையாட தான் போகிறாங்க. அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து 2 நாள் மட்டும் ஹாக்கி விளையாட்டு வந்து போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு வந்து பார்த்தா மொத்தம் 5 எமோஷன்ஸ் தான் இருக்குது. வெளில அந்த 5 எமோஷன் தான் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை தான் பண்ணின்னு பார்த்தா இருக்கு. அவங்க வந்து பார்த்தா அந்த ஸ்கூலுக்கு வந்தோடனே தான் ஒரு 4 எமோஷன் தான் புதுசாக வந்து தந்து சேருது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு பேருமே தப்பு அடிச்சுக்கிறாங்க, நாங்கள் தான் வந்து பார்த்தா ஹீரோயின் கண்ட்ரோல் பண்ணுவோம், நாங்கள் தான் வந்து ஹீரோயின் கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தா அந்த 5 பேர் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. அவங்க வந்து பார்த்தா ஒரு இடக்கு முடக்கம் வந்து கண்ட்ரோல் தந்து பண்ணிடுறாங்க. ஸோ அந்த 4 எமோஷன் வந்து பார்த்தா ஒரு எமோஷன் பார்த்தா இருக்கும் ஆன்சைட்டி. அந்த எமோஷன் வந்து பார்த்தா கண்ட்ரோல் தப்பு பார்த்து அது வந்து பார்த்தா நல்லாவே தந்து ஹீரோயின் வந்து கண்ட்ரோல் தந்து பண்ணுது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சைட்டி வந்து நாங்களே இதுக்கப்புறம் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தந்து அமிச்சு தந்து வச்சிருந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு கோர் மாதிரி தப்பு தான் வச்சிருப்பாங்க. அந்த கோர் வந்து ப்ளூ கலரில் கத்தி தந்து பார்த்தா தூக்கி ஒரு இடத்துல இருந்து தான் போட்டுது. இப்போ இவங்க 5 பேருமே தப்பு தான் அந்த இடத்து விட்டு வந்து தப்பிச்சு போயிருந்தது அந்த கோர் எடுக்கணும்னு சொல்லிட்டு போயின்னு பார்த்தா இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 பேருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சைட்டி இருக்கு லெவல் அது வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு குழப்பத்தோடையும் ஒரு அரகண்டாவும் அந்த மாதிரி வந்து அந்த ஆன்சைட்டி தப்பு பண்ணின்னு பார்த்தீங்கன்னா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அது வந்து பார்த்தா புதுசாக ஒரு கோர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்து உருவாக்கின்னு பார்த்தா இருக்கு. ஹீரோயின் கேட்கப்பட்ட பேட் மெமரிஸ் பேட் தாட்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சைட்டி வந்து கொடுத்துன்னு பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிடும் போது பார்த்தீங்கன்னா அந்த 5 பேருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் அந்த கோரை வந்து எடுத்துன்னு வந்து வந்துடுறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தப்பான வேலை நம்ம ஹீரோயினுக்கு ஆல்மோஸ்ட் ஹார்ட் அட்டாக் தப்பு தான் வரேன்னு தந்து வச்சிருக்கும். எப்படின்னு தப்பு அந்த 5 பேரும் தப்புனா வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்சைட்டி கிட்ட பேசி இதை பாரு இப்போ கரெக்டாக தான் நீ பண்ணுறது, ஆனால் நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துமையாக தான் தந்துருக்கணும், ஒத்துமையாக இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயிங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசி வந்து மனசை மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் கோரை வந்து எடுத்து தூக்கி போட்டு தந்து அந்த ப்ளூ கலர் கோரை தந்து வச்சிடறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் தந்து ஒரு மாதிரி ப்ரெஷராகவும் ஒரு மாதிரி வந்து டிப்ரெஸ்டாகவும் தந்துருப்பாங்க. அந்த ப்ளூ கலர் கோரை வச்சோன்னே இவங்க எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து வந்து ஒரு ஹாப்பியாக வந்து அவங்களோட லைஃப் வந்து அந்த வாழ்ந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அவங்க கட்சின்னு தந்து எல்லாமே தந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அந்த மாதிரி வந்து சுற்றின்னு பார்த்தா இருக்காங்க.